சுப்பிரமணியனுக்கு அதிகமாக கோயில் இருக்கக்கூடியது தென் பகுதியிலே, பாரத நாட்டினுடைய தென்பகுதியிலே தான் சிவனுடைய ஆலயமும் இருக்கின்றது. அதே போன்று முருகனுடைய ஆலயமும் இருக்கின்றது. அதே போன்று கணபதியினுடைய பிள்ளையாருடைய ஆலயமும் இருக்கின்றது. அதே போன்று தென்பகுதியை எடுத்துக்கொண்டால் ராமருக்கு பாதைகள் பூஜைகள் செய்தால் ராமன் தென்பகுதியிலே சிலோனுக்கு தென்பகுதியிலே நிறைய தொடர்பு இருக்கின்றது. அதே போன்று ராமபிரானுக்கு துணையாக இருந்தவர் யார்? ஆஞ்சநேயர், ஹனுமான். தென்பகுதியிலே உள்ள நம்முடைய ராமபிரானுக்கு துணையாக இருந்த ராமேஸ்வரத்திற்கு தொடர்புடைய ஆஞ்சநேயருக்கு வடநாட்டிலே ஏராளமான ஆலயங்கள் இருக்கின்றன. அதான் ஒற்றுமை என்பது நாட்டினுடைய ஒற்றுமையை உருவாக்கக்கூடியது சனாதன தர்மம் மட்டும்தான். தென்னாட்டிலே உள்ள ஆஞ்சநேயருக்கு வடநாட்டிலே ஆலயம் இருக்கின்றது, வடநாட்டிலே இருக்கின்ற சிவபெருமானுக்கு தென்னாட்டிலே ஆலயம் இருக்கின்றது சொன்னா இதுதான் நம்முடைய சமயத்தினுடைய ஒரு பாங்கு. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று சனாதன தர்மத்தில் இந்த வர்ணாசிரம்ங்கிற ஒரு பெரிய சப்ஜெக்ட். அது உள்ள போனீங்கன்னா வர்ணாசிரம், இவங்க சொல்லக்கூடிய வர்ணாசிரத்துக்கும் இந்த நம்முடைய வேதத்திலே இருக்கின்ற மனு தர்மத்திலே இருக்கின்ற வர்ணாசிரத்துக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, எந்த சம்பந்தமும் கிடையாது. வர்ணாசிரம் என்பது ஒருவன் பிறந்ததை யாருக்கு பிறந்தான் என்பது வர்ணாசிரமம் குறிப்பிடவில்லை. அவன் என்ன செய்கின்றான் என்பதை வைத்துதான் அவன் வர்ணாசிரமாக இருக்கின்றது. அவன் உயர்ந்த பதவியிலே சென்று விட்டான் என்று சொன்னால் அவன் பிராமணனாக உயர்த்தப்படுகின்றான் என்பதுதான் வர்ணாசிரத்திலே கூறப்பட்டிருக்கிறது. இன்றைய இன்னொன்றை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய சமயத்தை பார்த்து அவர்கள் கூறுகின்றார்கள், இங்கே இருக்கின்ற இந்து கடவுள் எல்லாம் உயர்ந்த ஜாதியை சார்ந்தவர்கள் என்று. நான் கேட்கின்றேன், நீங்கள் இங்கே வழிபட சென்று கொண்டிருக்கின்ற சிவபெருமான் எந்த ஜாதியை பார்த்தவர் என்று, எந்த ஜாதியை சார்ந்தவர் என்று எங்காவது ஒரு ரெக்கார்டு இருக்கின்றதா? உலகத்துல வேணா நீங்க கூகுள்ல தேடி பாருங்க, இல்லைன்னா வேற எந்த புஸ்தகம் வேணாலும் இருங்க, இல்லைன்னா இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல கேட்டு பாருங்க. நம்முடைய சிவபெருமான் எந்த ஜாதியை சார்ந்தவர்? அவருக்கு ஜாதியே கிடையாது, இறைவனுக்கு ஜாதியே கிடையாது. எந்த ஜாதி எங்க இருக்கா? ஜாதி சர்டிஃபிகேட் கேளுங்க. சிவனுக்கு ஜாதி சர்டிஃபிகேட் கேளுங்க, முருகனுக்கு ஜாதி சர்டிஃபிகேட் கேளுங்க. ஆனால் இவர்கள் எல்லாம் முருகனுடைய ஒரு மனைவி வேடவ குலத்தை சார்ந்தவர். அங்கே எங்க ஜாதி வித்தியாசம் இருக்குதா? நம்முடைய சமயத்தை பார்த்து கூறுகின்றார்கள். அடுத்து கூறுகின்றார்கள், பெண்களுக்கு இந்து சமயத்திலே சனாதன தர்மத்திலே முக்கியத்துவம் இல்லை என்று கூறுகின்றார்கள். நாம் எண்ணி பார்க்க வேண்டும். என்ன கூறப்பட்டிருக்கின்றது? ஒரு நாட்டை எடுத்துக்கொண்டால் நாட்டிலே மிகவும் சக்தி வாய்ந்த மூன்று துறைகள் இருக்கின்றன. ஒன்று உள்துறை, அதோடு சேர்ந்த டிஃபென்ஸ், இன்னொன்று ஃபைனான்ஸ், இன்னொன்று எஜுகேஷன். இந்த மூன்று துறைகள் தான் நாட்டிலே முக்கியமான துறைகள். இந்த துறைகள் பாரத நாட்டிலே யாரிடம் இருக்கின்றன?
கல்வித்துறை யாரிடம் இருக்கின்றது? சரஸ்வதி தேவியிடம் இருக்கின்றது கல்வித்துறை. பைனான்ஸ் யாரிடம் இருக்கின்றது? பைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் யாரிடம் இருக்கின்றது? லட்சுமி தேவியிடம் இருக்கின்றது. அதே போன்று வீரம் யாரிடம் இருக்கின்றது? டிஃபென்ஸ் பார்வதி தேவியிடம் இருக்கின்றது. நாம் எண்ணி பார்க்க வேண்டும், இந்து சனாதன தர்மத்தில் மட்டும்தான் இந்த மூன்று முக்கியமானதுக்கும் இறைவனாக வழிபடக்கூடிய தேவியரை வழிபடுகின்றார்கள். சிவனுக்கு சக்தி என்ற சிவன் தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்றோ, அல்லது மகாவிஷ்ணு தான் பைனான்ஸ் மினிஸ்டர் என்றோ, பிரம்மதேவன் தான் எஜுகேஷன் மினிஸ்டர் என்று யாருமே கூறப்படவில்லை. மாறாக மூன்று தேவியர்களுக்கு தான் அந்த முக்கியத்துவத்தை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய ஆலய, நம்முடைய பாரத நாட்டினுடைய தென்கோடியிலே இருக்கின்ற கன்னியாகுமரி அம்மன் பெண் தெய்வம் தேவி, வடநாட்டிலே இருக்கின்ற வைஷ்ணவ தேவி பெண் தெய்வம். நாட்டினுடைய தென்கோடியா இருக்கட்டும், வடகோடியா இருக்கட்டும், கிழக்கு கோடியா இருக்கட்டும், மேற்கு கோடியா இருக்கட்டும், எல்லாம் தேவியருடைய ஆலயம் தான் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆலயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய எல்கையை நீங்கள் எடுத்து பார்த்தால் எல்கை சுற்றிலும் இருப்பது அனைத்தும் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய எல்கையை சுற்றி இருப்பதை நம்முடைய தேவியருடைய ஆலயம் தான் இருக்கு. முப்பந்தல் தேவி இருக்கின்றது, கன்னியாகுமரி அம்மன் இருக்கின்றது, மண்டைக்காடு தேவி இருக்கின்றது, அடுத்த கொல்லங்கோடு பத்ரகாளி அம்மனுடைய ஆலயம் இருக்கின்றது. இங்கே காணி ஏரியாவிலே நாம் செல்கின்ற பொழுது காளிமலையிலே தேவி இருக்கின்றார். அங்கே திருப்பரப்பிலே இருக்கின்றது கூட்டாலுமூடு தேவி. நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தை நீங்கள் சுற்றி பார்த்தால் கூட அங்கும் இருப்பது தேவியருடைய ஆலயம்தான். பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லை என்று எப்படி கூற முடியும்? அர்த்தநாதீஸ்வரர் சிவபெருமான் தன்னுடைய பகுதி சக்தி, பகுதி சிவன் என்று, சக்தி பாதி சிவன் பாதி என்று வழிபடக்கூடிய ஒரு தன்மை பாரத நாட்டிலே இருக்கின்ற சனாதன தர்மத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேறு எங்கா இருக்கின்றதா? இப்படி இருந்தும் நம்முடைய சமயத்தை குறை கூறுகின்றார்கள் என்று சொன்னால் இவருடைய வாழ்க்கையை குறை கூறுவது மட்டும்தான் அவருடைய வாழ்க்கை. குறை கூறுவதற்கு எதுவுமே இல்லை. நம்முடைய சனாதன தர்மத்தில் நீங்கள் எப்படி வேண்டாலும் வாழலாம். இங்கே நாம் எடுத்து பார்த்தால் கூட்டு குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நம்முடைய சனாதன தர்மம் தான். சிவபெருமானுடைய மடியிலே யார் இருப்பது? சிவபெருமானுடைய மடியிலே கணபதி இருக்கின்றார். தேவியருடைய மடியிலே யார் இருக்கின்றார்? சுப்பிரமணியர் இருக்கின்றார். 4 பேரும் ஒரே இடத்திலே ஒரே போட்டோவிலே நாம் வழிபடக்கூடிய தன்மை நம்மிடம் இருக்கின்றார். தான் கூட்டு குடும்பம். பேரண்ட்ஸும் பிள்ளைகளும் சேர்ந்து வாழ வேண்டும் என்கின்ற தன்மையை கொடுக்கக்கூடிய சனாதன தர்மம் மட்டும்தான். பிரித்து ஆளக்கூடிய தன்மை நம்மிடம் இல்லை. அதே போன்று எங்காவது மயிலும் பாம்பும் ஒன்றாக இருப்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? நம்முடைய சமயத்தில் மட்டும்தான் சேர்ந்து இருக்கும். அது கூட புலி இருக்கும், சிங்கம் இருக்கும், எலி இருக்கும், எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடத்தை பார்த்தாலும் அது சனாதன தர்மத்தில் மட்டும்தான் இருக்கின்றது. சனாதன தர்மத்தில் மட்டும்தான் சாதாரண புல்லிலிருந்து உலகத்திலே மிகவும் பெரிய மரமாகிய ஆலமரம் வரையிலும் புனிதமாக நினைக்கக்கூடியது நம்முடைய சமயம் மட்டும்தான்.
சாதாரண எலியிலிருந்து ஆரம்பித்து பெரிய சிங்கம் வரையிலும் யானை வரையிலும் புனிதமாக வழிபடக்கூடிய நம்முடைய சமயம் மட்டும்தான். அதை போன்று பறக்கக்கூடியதிலே கருடன் வரையிலும் நாம் வழிபடக்கூடிய நம்முடைய சமயம் மட்டும்தான். எந்த விலங்குகளாக இருந்தாலும் சரி, சாதாரண தாவரங்களாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் அனைத்திற்கும் முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை என்று சொல்வது சனாதன தர்மம் மட்டும்தான். வேறு எங்குமே நாம் இதை பார்க்க முடியாது. அதை பார்த்து இன்றைக்கு சனாதன தர்மத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் அதை குறை கூறுகின்ற நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சமயம் எதை கூறுகின்றது, அங்கே ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் எப்படி வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். ஒரு சிறு விஷயங்களை நாம் உள்ளே நுழைந்து பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அதில் பயங்கரமான உள்ளடக்கம் இருக்கின்றது. நம்முடைய ஆலயத்தில் நாம் செல்கின்ற பொழுது சட்டை கலத்தி விட்டு செல்ல வேண்டும், காலில் செருப்பு போடக்கூடாது என்கின்ற ஒரு பழக்கம் இருக்கின்றது. இது எதற்காக இப்படி வைத்திருக்கின்றார்கள் என்பதை பல்வேறு விதமான ஆராய்ச்சியாளர்கள் பார்க்கின்றார்கள். பார்த்து எதை கூறுகின்றார்கள் சொன்னால், ஆலயம் என்று கூறுகின்ற பொழுது அங்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இறைவனை வழிபடக்கூடிய, இறைவனுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய அனைத்தும் ஆலய வளாகத்திலே சுற்றி இருக்கும். ஆகவே நாம் காலை கழுவி சுத்தமாக செல்கின்ற பொழுது நம்முடைய காலினுடைய பாதங்கள் வழியாக அங்கே இருக்கின்ற இறைவனுடைய அம்சங்கள், இறைவனுடைய சக்தி, அதான் அந்த வைப்ரேஷன் மேக்னெட்டிக் ஃபீல்டு நம்முடைய கால் வழியாக மேலே ஏறுவதாகவும், அதே போல் நம்முடைய உடலிலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இழுக்கப்பட்டு நம்முடைய உடலிலே அது பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றப்படுவதாகவும் அது நம்முடைய புராணத்திலே இருந்து இன்றைக்கு விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு விஷயமும் எதற்காக நாமம் மேலே போட வேண்டும், எதற்காக விபூதி சரித்து போட வேண்டும், ஏன் குங்குமம் திருமணமானவர்களுக்கு மேலே வைக்க வேண்டும், மற்றவர்கள் ஏன் கீழே வைக்கின்றார்கள், கால் மெட்டி எதற்கு போட வேண்டும் என்பதெல்லாம் இன்றைக்கு விஞ்ஞானிகள் எல்லாம் அக்கு வேறு ஆணுவராக ஆராய்ந்து விட்டார்கள். ஆராய்ந்து விட்டுதான் இன்றைக்கு இந்து சமயம் என்பது, சனாதன தர்மம் என்பது அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது என்று எல்லா நாடுகளிலும் அதை பிரகடனப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எந்த நாடை எடுத்தாலும் இன்றைக்கு பாரத நாட்டிலே சனாதன தர்மத்திற்கு எதிர்ப்பு வந்த பொழுது உலகம் முழுவதும் இருக்கின்ற சனாதன தர்மங்கள் எல்லாம் சேர்ந்து அதற்கு ஆதரவாக குரல் கொடுத்தார்கள். இன்றைக்கு அது ஒரு பெரிய மாபெரும் இயக்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு மறுமலர்ச்சியாகத்தான் கும்பமேளாவிலே சுமார் 65 கோடி பக்தர்கள் நீராடி இருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை நாலு நாளாக அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. இன்னொன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சமீபத்தில் இப்போ என்னன்னா, காவி கொடி இந்து ஆலயத்தில் கட்டக்கூடாது என்று கூறுகின்றார்கள். நான் ஒன்றை கேட்கின்றேன், இங்கே வருகின்ற பக்தர்கள் அனைவரும் காவி வேஷ்டி உடுத்து தான் செல்கிறார்கள். காவி வேஷ்டி உடுத்துட்டு உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய தைரியம் இருக்கா என்பதை நான் எண்ணி பார்க்க வேண்டும். அதாவது அது என்ன எதற்காக இப்படி செய்கின்றார்கள் என்பது நமக்கு புரியவில்லை. அவர்கள் புனிதமாக நினைக்கக்கூடிய கருப்பு எங்கிருந்து எடுத்தாங்க? சபரிமலை ஐயப்பனுக்கு பிடித்தமான ட்ரெஸ் வந்து கருப்பு, பிளாக்.
என்ன பிரச்சனை அவருக்கு?
பிளாக் ட்ரெஸ் அதான் அவங்க எடுத்து வச்சுட்டு எங்களுக்குள்ள சொல்றாங்க. பொதுவாக அந்த இது சனி பகவானுக்கு தான் கருப்பு இருக்கு, அவங்க இப்ப சனிக்கு எடுத்துட்டு போய் அதை கூட இன்னைக்கு ஏதாவது ஒரு நிகழ்ச்சி வந்தா அது போட்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவில் இருக்குன்னா, இன்றைக்கு நம்முடைய சமயத்தினுடைய ஒவ்வொரு சடங்குகளையும் எதை செய்தாலும் அவங்க ஏதாவது ஒன்று கோரப்படுத்தி நீங்க இதை செய்யக்கூடாது, காவி பயன்படுத்தக்கூடாது, காவி பயன்படுத்த அடுத்த சொல்லுவாங்க தீபாராதனை காட்டக்கூடாது, தீபாராதனை காவி கலர் வருது, அதனால தீபாராதனை காட்டக்கூடாதும்பாங்க.
கைய வரைக்கும் மேல எடுக்க முடியாத சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டேன்.
அடுத்து என்னென்ன எதெல்லாம் நம்முடைய சாதாரணமாக நம்முடைய சமயத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம செய்கிறோமோ அதை அனைத்தும் ஒன்றொன்றாக தடுப்பதற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு சிவராத்திரி, லட்சக்கணக்கான பக்தர்கள் சிவாலயங்களுக்கு செல்கின்றார்கள். அடுத்த மாசி 20 வருது, ஐயா வைகுண்டருடைய பிறப்பு.
நம்ம பூஜை நேரத்துல
அன்றைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் காவி கொடி ஏந்திட்டு எல்லாரும் போறாங்க, சாமி தோப்பு ஊர்வலமா போறாங்க.
இன்னும் 10 மணி தான் நடை திறப்பான்னு நினைக்கிறேன்.
சபரிமலை எடுத்துக்கொண்டா நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் மட்டும் எடுத்தாலே கோடி லட்சக்கணக்கான, உலகம் முழுவதும் தான் கோடிக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் அங்கே செல்கின்றார்கள்.
அடைக்கல 9:30க்கு பூஜை, மணி 9:40 தான் ஆச்சு. 10-15 நிமிஷம் தான் பூஜை கொடுத்தானே.
அனைவரிடம் பக்தி இருக்கின்றது.
நம்ம அந்த கேப்பில் மாட்டிக்கிட்டோம்.
ஆனால் அந்த பக்தி மட்டும் நமக்கு போதாது, அது சக்தியாக மாற வேண்டும். சக்தி மிகு பக்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்மால் முன்னால் செல்ல முடியும்.
ஏற்கனவே நல்லா கூட்டம். நம்ம அப்படியே நேரத்தேனே வந்திருக்கோம்.
நம்முடைய பின்காமிகள், நம்முடைய குழந்தைகள் எல்லாம் அதை பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக இருக்க முடியும் என்கின்ற காரணத்தினால் நம்மை பொறுத்த மட்டும் நான் ஒரே ஒரு வேண்டுகோள், ஒரு 3 விஷயங்களை கேட்கின்றேன்.
இன்னும் லைட்டா யாரும் கையெடுத்து குத்துறிய பின்னாடி யாரோ குத்துறாங்க, யாருன்னு தான் தெரிய மாட்டேங்கண்ணா.
ஒன்று நாம் வீட்டை விட்டு வெளியே செல்கின்ற பொழுது நம்முடைய சமய சின்னங்களை நாம் அணிந்து விட்டு செல்ல வேண்டும். குங்குமம் போடலாம், விபூதி போடலாம், நாமம் போடலாம். ஏதாவது ஒரு சமய சின்னத்தை நாம் அணிந்து விட்டு நாம் யார் என்பதை யாரும் கேட்காமலே தெரியக்கூடிய அளவிலே நாம் சென்றோம் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு எண்ணம் வரும், இவர்களை எதையும் செய்ய முடியாது.
கழுத்து நோட்டம்
இரண்டாவது வேண்டுகோள், தினசரி காலையில வீட்டிலே கோலம் போட வேண்டும், சாயங்காலம் சந்தியாவந்தனம் செய்ய வேண்டும், விளக்கை கொளுத்தி நாமம் சொல்ல வேண்டும்.
நடக்கும்போது நமக்கு பின்னாடி சுத்தோன்னா என்ன செய்விய? நடக்கும்போது நமக்கு பின்னாடி குறுக்க குறுக்க சாடணும்னா என்ன செய்விய?
மூன்றாவது விஷயம், குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அவ்வளவு பேரும் சேர்ந்து ராமாயணமோ மகாபாரதமோ அல்லது பகவத்கீதையோ ஏதாவது ஒன்றிலிருந்து ஒரு ஸ்டான்ஸா மட்டும் எடுத்து சொல்லி, இல்லைன்னா நாமங்களை சொல்லியோ அதனுடைய விளக்கம் என்ன, அதில் எதை கூறப்பட்டிருக்கிறது என்பதை நாம் சர்ச்சை செய்கின்ற பொழுது நாம் ஆன்மீகமும் தெரிந்து கொள்ள முடியும்.
குறு குறு சாணா குறுக்க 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 வராங்க அப்படின்னா என்ன செய்வீங்க? நீ தெக்க வடக்குன்னு ரெண்டு சைடுல இருந்து ஆள் கையெடுத்து குத்துண்டோ மாட்டிக்கிட்டோ. வழி தந்தீங்கன்னா பின்னாடியும் போக முடியாதோ. சைடு தள்ளப்படாது, நேரா தள்ளுங்கண்ணே.
நாம் நம்முடைய இறைவன் மீது நாம் வைத்திருக்கின்ற பக்தியின் காரணமாக இறை சக்தியை நம்ம பெற முடியும். இந்த மூன்றையும் நாங்கள் செய்வதற்கு தயாராக வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை வைத்துவிட்டு, இன்றைக்கு சிவராத்திரி, இன்று முழுவதும் அடுத்து இங்கே பஜனை நிகழ்ச்சி நடைபெறுகின்றது.
சிவாய நம.
நாட்டிலே நடைபெறுகின்ற அனைத்தும் அமைதியாக மக்கள் அனைவரும் மிகவும் ஒற்றுமையுடன் அமைதியாக வாழ்வதற்காக எல்லாம் வல்ல சிவபெருமான் ஆசி புரிவதுடன் சிவனை தரிசனம் செய்வதற்காக வருகை தரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் பக்தர்களுடைய மனசு நிறைந்து இறைவன் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஏன்னா பூஜை முடிஞ்சா இது என்ன பேசாரு? கேட்டல. எங்க இருந்து ஆரம்பிச்சு எப்படியோ முடிக்காரு. கை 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 வயிற்றுல குத்துறிய.
நன்றி, வணக்கம்.
நோக்கமில்லையா?
கை
சரிதான்.
கை ഇവിടെ ആണ്
மிகவும் அருமையாக ஒரு ஆன்மீக உரையாற்றிய எம்.
നിങ്ങളാണ് എന്റെ കൈ തേലല്ലേ.